கோயம்புத்தூர்ல ஒரு government bus route forty five C, அதோட டிரைவர் சசிகுமார் அண்ட் தினேஷ்குமார், அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த வீடியோ போய் ரீச் பண்றதுக்கு ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க. ஹாய், நான் ரேடியோ சிட்டியோட R J Maria. I read this lovely article. இந்த ஒரு பர்டிகுலர் பஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, route forty five C, it goes between Annur and Gandhipuram நம்ம கோயம்புத்தூர்ல. இதுல ஒரு பேசஞ்சர் ஏறி இருக்காரு கணேஷ்புரத்துல. ஏறி அம்மன் கோயிலுக்கு போகணும் டிக்கெட் வாங்கியிருக்காரு. ஏறி கொஞ்ச நேரத்துல பயங்கரமா அவருக்கு வேர்த்திருக்கு. கண்டக்டர் கேட்டிருக்காரு, ஆல் ஓகேவா, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு. இல்ல இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு நெஞ்சு பிடிச்சிருக்காரு. எங்க ஏதாவது டாக்டர்கிட்ட போனா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு பேஷண்ட் சொல்லியிருக்காரு. மனசு கேட்கல. கண்டக்டரும் டிரைவரும் முடிவு பண்ணி அங்க பஸ்ல பாக்கி இருந்த பத்தொன்பது பேசஞ்சர்ஸ் கிட்ட டக்குன்னு ஒரு பெர்மிஷன் கேட்டு அங்கிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வண்டி ஓட்டிட்டு போயிருக்காங்க. போனது மட்டும் இல்லாம ஒரு ஏழே முக்காலுக்கு போய் அங்க டக்குன்னு டாக்டர் கிட்ட அட்மிட் பண்ணிட்டாங்க. உடனே கிளம்பி இருக்கலாம்ல, but they didn't do that. They waited there. எட்டு பத்து வரைக்கும் வெயிட் பண்ணி அவர் ஓகேவா அப்படிங்கறதெல்லாம் செக் பண்ணி ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க பையனை வர வச்சு, யார் இது பண்ணுவா? ஏன்னா நம்ம டெய்லி ரோட்ல பாக்குறோம், பஸ்ஸுக்கும் பஸ்ஸுக்கும் எவ்வளவு சண்டை நடக்குது. ஹார்ன் அடிச்சு எல்லாத்தையும் தள்ளிட்டு அவங்க ஏன் போறாங்கன்னா, பஸ் வந்து டைமுக்கு போய் டெப்போல வந்து ரிப்போர்ட் பண்ணணும் அது பஸ் ஸ்டாண்ட். ஸோ இவங்க டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டிலே ஆனாலும் பரவாயில்ல, ஒரு உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கறத அந்த டைம்ல முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இந்த driver who Sasikumar and Dineshkumar conductor, இவங்க ரெண்டு பேருக்கும் ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் ஐயோ எங்களுக்கு அவசரம் ஆச்சு சீக்கிரம் கொண்டு போய் விடுங்க அப்படின்னு அவங்களை அவசரப்படுத்தாம பொறுமையா இருந்து அந்த உயிரை காப்பாத்துறதுக்கு ஹெல்ப் பண்ண அந்த பஸ்ல இருந்த பத்தொன்பது பேர் அவங்களுக்கும் ஹேட்ஸ் ஆஃப். ஸோ டைம் திட்டு விழும் அப்படிங்கிற விஷயங்களை தாண்டி அந்த நிமிஷத்துல அந்த உயிரை காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு நினைச்சு இவங்க ரெண்டு பேரும் heroes. Hats off. Please do pass on this message to them. Thank you.